வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 அக்டோபர் 6 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. காலை எதிர்பார்க்கப்பட்ட வானிலை அமைப்புல முற்றிலுமாக தலைகீழ் மாற்றம். அதற்காக துளியும் கவலைப்படாதீர். நாளை காலை மீண்டும் அது தலைகீழ் மாற்றமாக மாறும். அதாவது இன்று காலை வரைபடத்தின்படி வடக்கு வடமேற்கு திசையிலிருந்து, அதாவது ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் கோவா, கர்நாடகா, தெலுங்கானா வழியாக ஆந்திர பிரதேசம் வழியாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வழியாக திருப்பத்தூர் மாவட்டம் வழியாக வட உள் மாவட்டங்களுக்குள் வரவேண்டிய வெப்பமடைந்த நீராவி அரபிக்கடலிலே கேரள கடற்கரைக்கு அப்பால் லட்சத்தீவு அருகே ஏற்கனவே சென்று நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக கடலோட இணைந்த ஒரு சுழற்சியாக மாறுவதற்கு தீவிரமடைந்திருக்கிறது. இது பெங்களூரு, மைசூரு மற்றும் கோலார் தங்கவயல் வழியாக கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நுழைந்து மழை பொழிவை ஏற்படுத்தி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் வரைக்கும் மழை பொழிவை ஏற்படுத்த வேண்டிய இந்த வெப்ப நீராவி மகாராஷ்டிரா, கோவா வழியாக அரபிக்கடலில் இறங்கி அரபிக்கடலிலே லட்சத்தீவிற்கு மேற்கு புறமாக சுழன்று அரபிக்கடலில் அது வெப்ப நீராவியானது குளிர்விக்கப்படுகிறது. அதாவது மழை பொழிவை மகாராஷ்டிரா மற்றும் கோவா பகுதிக்கு கொண்டு சென்று விட்டது. தமிழ்நாட்டில் பெய்ய வேண்டிய மழை மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம் பொழிந்து கொண்டிருக்கிறது. காரணம் திசை மாறிய வெப்ப நீராவி. அதாவது நீராக மேகமாக மாறி நீராக மாற வேண்டிய நீராவி திசை மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே குளிர்ந்த காற்று மட்டும் வீசிக்கொண்டிருக்கிறது. வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. வங்கக்கடலில் வடகடலோரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வளிமண்டல வங்கக்கடல் சுழற்சி வெறும் கிழக்கு திசை வளிமண்டல கிழக்கு திசை காற்றை, குளிர்காற்றை மட்டும் அனுப்பி வருகிறது. இரு காற்று இணைவுக்கு சாதகமில்லை. இதன் காரணமாக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மழை பொழிவு பரப்பு குறைந்திருக்கும். அப்படி இருந்த போதிலும் இன்றைக்கு தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் எழுந்த வெப்பம் காரணமாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தின் அருகே கிழக்கு பகுதியில் மழை பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி கணபதிபாளையம், முக்கோணம் மற்றும் சடையபாளையம் இவையெல்லாம் 2 சென்டிமீட்டர் மழை மாலையில கொடுத்தது. இன்னும் பல பகுதிகளில் மதுரை மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் மழை பொழிவு, அதே போல மேலூரை ஒட்டி ஒரு சில இடங்களில் மழை பொழிவு என்று ஆங்காங்கே மழை பொழிவு இருந்தாலும் பரவலான கனமழை பொழிவு இன்றைக்கு இல்லை. ஆனாலும் வழக்கம் போல் அதிகாலையில் கடற்காற்று சந்திப்பை ஏற்படுத்தி தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியும் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த கடலோர பகுதிகளில் அதிகாலையில ஒரு மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. அதே போல் டெல்டாவின் தெற்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை உறுதியாக நம்ப வேண்டாம். ஆனால் நாளை அதிகாலையில வேதாரண்யம், அதிராமப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் புதுக்கோட்டைக்கு தெற்கே புதுக்கோட்டை முதல் கடலோர பகுதிகளில் வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது. அதே போல் தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளிலையும் அதிகாலை மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் நேற்று போல் பரவலான பலத்த மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இன்றைக்கு இரவில் இல்லை. இந்த நிலை தொடராது. நாளை அரபிக்கடல் சுழற்சியும் வங்கக்கடல் சுழற்சியும் தீவிரமடைந்து தனித்தனியே இரண்டு சுழற்சியாக சுழன்று இரண்டு சுழற்சிக்கும் இடைப்பட்ட ஒரு இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு மகாராஷ்டிராவில் கடலில் இறங்கக்கூடிய அந்த வெப்பமடைந்த நீராவி அரபிக்கடலில் இறங்கி மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாக மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி இலங்கை வழியாக தமிழ்நாட்டின் வடகடலோரம் வழியாக உள்ளே நுழையும் பொழுது மீண்டும் மழைப்பொழிவை நாளை மாலை இரவிலே ஏற்படுத்தும். அதேபோல் வடக்கே இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மற்றும் மகாராஷ்டிரா பகுதியிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி மட்டும் அரபிக்கடல் நோக்கி போகும். அதே நேரத்தில் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடக பகுதி வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் கொஞ்சம் நுழைந்து மழை பொழிவை நாளை கூடுதல் பரப்பிலே ஏற்படுத்தும். இன்று ஒரு நாள் மட்டுமே இந்த இடைக்கால இடையூறு, இடைக்கால மழைப்பொழிவின் குறைவு நாளை மாறி அமையும். கண்டிப்பாக மழை பொழிவு நாளை கூடுதலாகும். வரக்கூடிய நாட்களிலே இந்த நிகழ்வு மிக நல்ல, அதாவது அரபிக்கடல் நிகழ்வும் வங்கக்கடல் நிகழ்வும் ஒன்றிணைந்த சுழற்சியால் இணைக்கப்பட்டு மிக மெல்ல மேற்கு நோக்கி நகரும். இது 12ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் வளிமண்டலம் மற்றும் கேரள வளிமண்டலம் மற்றும் அரபிக்கடல் பகுதியை நோக்கி மிக மெல்ல ஒரு 4-5 நாட்களுக்கு நகரும் என்பதன் காரணமாக மழை பொழிவு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இருக்கிறது. பிறகு அரபிக்கடலில் தீவிரமடைந்து சோமாலியா, மன்னிக்கவும், ஓமன், ஏமன் மற்றும் அதாவது அரபு நாடுகள் பகுதியை நோக்கி விலகி செல்லும் என்பதனால தொடர்ந்து அடுத்த நிகழ்வும் தமிழ்நாட்டின் கடலோரம் வந்தடையும் என்பதனால தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை பொழிவு இருக்கிறது. தினசரி இப்படி சொல்லிக்கொண்டே ஒத்தி போட்டுக் கொண்டே செல்கிறீர்களே, எங்களுக்கு இன்னும் மழை பொழிவு கிடைக்கவில்லை என்கின்ற வேதனை குரல் மழை பெய்யாத இடங்களிலிருந்து வந்து கொண்டிருப்பதை உணர முடிகிறது. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் உங்களுக்கு இருப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் பல்வேறு மாவட்டங்களிலே 4ஆம் தேதியிலிருந்து மழை பொழிந்து வருகிறது. 5ஆம் தேதியும் நிறைய இடங்கள்ல மழை பொழிந்தது. 6ஆம் தேதி இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் பரப்பில் குறைந்திருக்கும். மீண்டும் நாளை முதல் மழை பொழிவு பரப்பில் கூடும் என்ற நம்பிக்கையை தயவு செய்து மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாளையிலிருந்து மீண்டும் மழை பொழிவு தொடங்கும். வடகடலோரம் சென்னை உட்பட வரக்கூடிய நாட்களிலே மழை பொழிவு இருக்கிறது. இன்றைய காலை அறிக்கையில வடகோடி மாவட்டங்கள்ல ஓரிரு நாட்கள் மழை பொழிவு குறைந்திருக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இப்போ வரக்கூடிய அமைப்பு நாளைய மறுதினத்திலிருந்து வடகடலோரத்திற்கும் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழை பொழிவு கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் நம்பர் 1 இடத்தை கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இருந்து பிடிக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த திடீர் வானிலை அமைப்பு மற்றும் காற்றின் வெப்ப நீராவி திசை மாற்றம் ஆகியவனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நாள் இடையூறு, ஒரு நாள் மழைப்பொழிவு இடைப்பட்ட ஒரு இடைவெளி இவை ஏற்றுக்கொண்டு நாளையிலிருந்து மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு, நிசப்தமான மழை பொழிவு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் இடி குறையும். படிப்படியாக நிசப்தமான மழை பொழிவு. காரணம், காற்றில் இருக்கக்கூடிய தூசு மாசுக்கெல்லாம் குறைந்து விட்டது. நிசப்தமான மழை பொழிவு கிடைக்கப்பெறும். ஆகையினால மழைப்பொழிவு இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை அதனை தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழையும் 16ஆம் தேதி 17ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக 17ஆம் தேதி 18ஆம் தேதிக்குள் அடுத்த, அதாவது நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் வடகிழக்கு பருவமழையும் தீவிரமடைய இருக்கிறது. ஆகவே முழுமையான ஒரு நம்பிக்கை கொண்டு பொறுமை காத்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.